இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்குன்னா குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் நடந்து கொடுக்கும் யோகங்கள் என்னென்ன தெளிவாக பாருங்கள். குரு சுக்கிரன் ரெண்டு கிரகம் மட்டும்தான் செல்வத்துக்கு அதிபதி. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதியோட செல்வத்துக்கு கொடுக்குற கிரகத்தை இன்னொரு அதிபதி. முதல்ல இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாலே இது குபேர யோகம் பெற்ற ராசி. கோபுரம் பெல் உல உயர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. கும்பம்னா கோபுரம், கும்பத்து கலசம் இருக்கு இல்லையா, கோபுரத்தில் இருக்கிற மாதிரி. வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையும் மேலே மற்றவங்க உங்களை உயர்ந்து பார்க்கும் திறமை படைத்த இது கும்பராசி. கும்பராசிக்கு வெளிப்படைத்தன்மை உண்டு, அதே மாதிரி நிர்வாக திறமை உண்டு. ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இருந்து அவர் நாலாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியோடு சேர்றார். இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட இடத்துல புது புது பொருட்கள் வாங்குகிற யோகம். வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சுப நிகழ்வு, வீட்டில் வீட்டுக்கு நிறைய பொருட்கள் வருது, அதற்கு கையிருப்பு பணம் இருக்குது. அது என்ன பொருட்கள் அதனால மனசுக்கு அப்பாடா ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இப்போ நடக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ வீடு சம்மந்தப்பட்ட ஒரு பராமரிப்பு உண்டு, பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நடக்கக்கூடிய காலகட்டங்கள். கும்பராசிக்கு எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவேன், என்னென்னா Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்குன்னா குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் நடந்து கொடுக்கும் யோகங்கள் என்னென்ன தெளிவாக பாருங்கள். குரு சுக்கிரன் ரெண்டு கிரகம் மட்டும்தான் செல்வத்துக்கு அதிபதி. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதியோட செல்வத்துக்கு கொடுக்குற கிரகத்தை இன்னொரு அதிபதி சேர்றார். அப்போ நமக்கு கிடைக்கிற பதினாறு வகை செல்வங்கள் சந்தோஷங்கள் அனைத்துக்கும் இவங்க நினச்சா தான் உண்டு. இதை நம்ம கரெக்டாக எப்படி பயன்படுத்திக்கோம், என்னென்ன யோகத்தை கொடுக்க போதும் தெளிவாக பார்த்துக்கோம். உண்மையாகவே ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்க போதும், மாற்று கருத்து இல்லை. சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாலே இது குபேர யோகம் பெற்ற ராசி. கோபுரம் பெல் உல உயர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. கும்பம்னா கோபுரம், கும்பத்து கலசம் இருக்கு இல்லையா, கோபுரத்தில் இருக்கிற மாதிரி. வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையும் மேலே மற்றவங்க உங்களை உயர்ந்து பார்க்கும் திறமை படைத்த இது கும்பராசி. கும்பராசிக்கு வெளிப்படைத்தன்மை உண்டு, அதே மாதிரி நிர்வாக திறமை உண்டு, ஆழ்ந்து யோசிக்கும் திறனும் அதிகம். அப்போ இவ்வளவும் இருந்தும் ஏன் சின்ன சின்ன கஷ்டங்கள் வருதுன்னா அது வெளிப்படைத்தன்மை இருக்கிறனால மற்றவங்க ஒரு சிலருக்கு புரியாது, என்ன தப்பாக நினச்சிக்குவாங்க. காலப்போக்கில் பார்க்கும்போது கும்பராசிக்கு என்றுமே வெற்றி தான். இவங்களுக்கு ஒரே ஒரு சீக்கிரட் தாங்க இவங்க வாழ்க்கையில், தைரியமாக எடுத்து செய்ய போகிறோம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அடுத்த வாழ்க்கையில் படிநடை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி இவங்க ஜெயிக்கக்கூடிய குரு சுக்கிரன் அம்சத்தை பற்றி பேசிடுவோம். உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இருந்து அவர் நாலாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியோடு சேர்றார். இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட இடத்துல புது புது பொருட்கள் வாங்குகிற யோகம்.
வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சுப நிகழ்வு, வீட்டில் வீட்டுக்கு நிறைய பொருட்கள் வருது, அதற்கு கையிருப்பு பணம் இருக்குது. என்ன பொருட்கள் அப்படின்னா ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்டது, இல்லை டிவியாக இருக்கலாம், இல்லை வீட்டு ஏதோ ஒரு புடவை, அலங்கார பொருட்கள், இது மாதிரி ஏதோ ஒரு பொருட்கள் வீட்டுக்கு வரப்போகுதுங்க. ரைட். ரெண்டாவது, கையிருப்பு பணம் அதிகரிக்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்க சரியான நேரம்ங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், எதிர்பார்த்த பணங்கள் இப்பொழுது உயரும் காலகட்டங்கள். அப்போ அப்போ தான் மனசுக்கு அப்பாடா ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், இப்போ நடக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ வீடு சம்மந்தப்பட்ட ஒரு பராமரிப்பு உண்டு, பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நடக்கக்கூடிய காலகட்டங்கள். கும்பராசிக்கு எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லுவேன், என்னென்னா எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக யோசிங்க, ஜெயிச்சிடும். காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு இயற்கையாகவே லாபம் கொண்ட ராசிங்க. ஆனால் சிந்திக்க சிந்திச்சு செயல்படும் ராசியில் இது கொஞ்சம் அவசரப்படும். ஏன்னா அங்கே சதயம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, அது ஒரு குழப்பது. அந்த ஒரு அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் சிந்திச்சு செயல்பட்டால் நூறு சதயம்னா நூறுன்னு அர்த்தம். நூறு மருத்துவரை குறிக்கும், நூறு சம்மந்தப்பட்ட ஐடியாஸ்கள் வருகிற ராசி இந்த ராசி தான். இப்போ இன்னொரு விஷயத்தை பார்ப்போம், முக்கியமான விஷயம். வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு மிகப்பெரிய மாறுதல் இருக்குது. வேலை செய்கிற பக்கம் மாற்றம் உண்டு. ப்ராஜெக்ட் மாதிரி தான் இருக்கலாம், சம்பள உயர்வாக இருக்கலாம். ஏன்னா குரு பார்வை உங்கள் சந்திரனுக்கு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல ஒரு யோகம் வருது. ரொம்ப நாள் கழித்து வேலையில் பெருமிதம், வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம். கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிற வேலை, ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் வந்திருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா புதுசாக ஒரு ஒரு சப்ஜெக்ட் லைட்டாக இன்க்ளூட் ஆகும். அதை கொஞ்சம் படித்து ப்ரிப்பேர் பண்ணி எந்த ஒரு தொழில் பண்ணாலுங்க கும்பராசி ஒன்று புதுசாக கற்றுக்க போகுது. ஈவன் ஒருத்தர் எக்ஸ்பர்ட் சொன்னேன், ப்ரொஃபஸராகவே இருந்தாலும் புதுசாக கற்றுக்க வேண்டியது. இப்போ சொல்லுவாங்க, சார் நான் வேறு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கு பிஸ்னஸில் கற்றுக்க போகிறீங்க. அப்போ புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய கான்டாக்ட் டெவலப் ஆகுது இந்த நேரத்தில். இந்த குருச்சுக்கரன் என்ன பண்ணுது, நான் பதினொன்றாம் அதிபதி வேறையா, நிறைய கான்டாக்ட். ஃபஸ்ட்டு சபையில், மாபெரும் சபையில் நடந்தால் உங்களுக்கு மாலை இடம் வேண்டும் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை இப்போ மற்றவங்க மதிக்கிற விதங்கள், அதுக்கெல்லாம் அந்த குருச்சுக்கரனுக்கு தான் அந்த யோகத்தையே சொல்லணுங்க. அப்போ வேலை அங்கீகாரம் உண்டு, நல்லபடியாக இருக்குது, மனசுக்கு நிறைவாக இருக்குது. உங்களுக்கு அடுத்த படிநிலையை நோக்கி போக போக காலகட்டம் வந்தாச்சு. வேலை ஒரு சிறு மாறுதல் உண்டு, தைரியமாக இருக்கலாம். அடுத்து பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த திருமணம் சம்மந்தப்பட்டது இருக்கா இல்லையா? பொதுவாக கும்பராசி நிறைய பேர்த்துக்கு நான் ராகுக்கு எது பரிகாரம் கொடுக்கறது கேட்பாங்க. ஜாதகத்தில் இல்லை ஏன் கொடுக்குறீங்க? எங்க உங்கள் சந்திரன் அது மேலே ராகு போயிட்டுருக்கு, ஏழில் கேது. கோச்சார ரீதியாக சந்திரனுக்கு குரு பார்த்தா தானே குரு பலங்கிறீங்க, புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. சந்திரனுக்கு குரு பார்த்தா குரு பலங்கிறீங்க. அப்போ சந்திரனுக்கு ராகு தொடர்பு கேது சம்பந்தம் ராகு கேது தோஷம் இருக்காதா? நல்லதெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டால் ராகு கேது எடுத்துக்காமல் இருக்கக்கூடாது இல்லையா? ரெண்டுமே எடுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம், குரு பலம்னு என்ன, உங்கள் சந்திரனுக்கு குரு பார்க்குது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சுக்கிட்டால் நல்ல வரனாக இருக்கும். கொஞ்சம் இருக்கா இல்லையான்னு இழுபறி இல்லாமல் முடியும். ஜாதகம்ங்கிறது வேறு, கோச்சார ரீதியாக ஒரு சேஃப்டிக்கு பண்ணி தான் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா கும்பராசி நிறைய பேர் பார்த்திங்கன்னா யோகா பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், இல்லை ஸ்போர்ட்ஸுக்கு போகிறேன், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பற்றி சிந்தனை வரப்போகுது. ஏதோ ஒன்று போட்டு கம்பியை போட்டு வளைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு தடவை வந்து நான் சார் சார் உங்கள் சந்திரனில் ராகு போகுது, ஏதோ ஒரு ஒருத்தர் ஒரு சிலர் மியூசிக் போயிட்டார், ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா யோகா ஃபிசிக்கல் அது இதுன்னு பண்ணுறேன் அப்படின்னு. ஆக மொத்தம் ஏதோ ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் உண்டு. ஃபஸ்ட்டு மன நிறைவாக இருக்குது. அடுத்து திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு, அதை ப்ராசஸ் சம்மந்தப்பட்டு பார்க்கலாம். ராகுக்கு பரிகாரம் அட்வான்ஸாக கொடுத்தது. திருமண யோகங்கள் அமோகமாக இருக்குது. இந்த ஏழரை சனிக்கும் திருமணத்துக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த கும்பராசிக்கு குரு பார்க்க கோடி நன்மை. அவர் குரு தனித்து பார்க்கல, ரெண்டாம் அதிபதியோட ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனோட சேர்றாரு. அப்போ இந்த குரு சுக்கிரன் ஒரு அவ்வளோ யோகத்தை கொடுத்துருது. இப்போ என்ன ஆகுன்னா ஃபைனலைஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். ஆடி பதினெட்டு தாண்டட்டுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கும்பராசி நிறைய பேர்த்துக்கு பொருத்தம். நானே நிறைய பேர்த்துக்கு போட்டு கொடுத்துருக்கேன். நான் கொஞ்சம் ஆடி பதினெட்டு வரட்டும் அப்படி சொன்னது நானே தான். ஆடி பதினெட்டு வரட்டுங்க, நல்ல நிகழ்வாக இருக்குது, நல்ல பொருத்தமாக இருக்குது, ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் பாருங்கள். பொதுவாக ஜாதகம் பார்க்கும் பொழுது சூட்சமங்கள் நிறையா இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி கட்ட ரீதியான வசியத்தை பார்க்கணும். கட்ட ரீதியாக வசியானா இந்த நேரத்தில் எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாச்சு. ஆண் பெண் இருவரும் வருமானம் பண்ணக்கூடியது. நட்சத்திர பொருத்தங்கள் அது மட்டும் பத்தாது, கட்ட ரீதியான வசியங்களும் பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இப்போ பார்த்தா எந்த ஒரு கல்யாணம் தான் பார்க்கணும். சரி பார்ப்போம். அப்படி எதாவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கங்கள் கொடுக்குறேன். திருமணம் பேசியாச்சு. அடுத்தது முக்கியமாக பிஸ்னஸ். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி இப்போ தான் நல்லா வர ராசிக்கு பத்தாம் அதிபதி இந்த கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வரார், எட்டாம் இடத்துக்கு போகிறார். அப்பாடான் இருக்கும். இந்த நேரத்தில் சில காலமாக பார்த்திங்கன்னா கூட்டு ரீதியாக பணம் ரீதியாக எல்லாம் இழுபறி. ஸோ எல்லாமே போய் ஒரு இழுபறியாக இருந்துச்சு. விரைய செலவு ஒன்று மாற்றி ஒன்று பண்ணது இது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பார்த்திங்கன்னா ஜானியர்னால் முழம் சறுக்குச்சு. இது என்ன காரணம் அப்படின்னா இந்த செவ்வாய் நிச்சயமாக இருந்தால் இப்போ கேதுவோட மாட்டி இப்போ தான் எட்டாம் இடத்துக்கு வரார். எட்டாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. திடீர் யோகம். எட்டு பதினொன்று தொடர்பு இருந்தால் பினாமி யோகம் அப்படிம்போம். பினாமி ஆகணும்னு அவசியம் இல்லை. அதுபோல் திடீர்னு ஒரு லாபம் வருமே, லாட்ரி யோகங்கள், குபேர செல்வ புதையல் யோகங்கள்லாம் அம்சத்துக்கு தான். எட்டில் இருக்கிற செவ்வாய் அதை டக்குன்னு கொடுத்துரும். ஆனால் எட்டில் செவ்வாய் வரும்போது லக்னத்துக்கு எட்டில் வரும்போது நம்ம பார்க்கணும். எட்டாம் இடம்ங்கிறது திருமணம், குழந்தை, இதெல்லாம் நிறையா பார்க்க வேண்டிய எட்டாம் இடம் வரும். பட் இப்போ நல்ல வாய்ப்பாக இருக்குது, வளர்ச்சி உண்டு. எட்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரா? அப்போ இப்போ பேச்சு பேச்சு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்து பேசணும். வேகமாக பேசக்கூடிய அம்சமாக இருக்கும். பட் ரெண்டாம் அதிபதி நல்ல கிரகத்தோட இப்போ எப்படி நான் தன்மை ரெண்டு ரெண்டு தான் இருக்கும். மனசு சந்தோஷமாக இருக்கும்போது வார்த்தைகள் அவ்வளோ அமிர்தமாக பேசுவாங்க. கோபமாக இருக்கும்போது அப்படியே வரும். இந்த நேரத்தில் கோபம் இது ரெண்டும் மாறி மாறி பேலன்ஸ் ஆகிற காலகட்டமாக இருக்கும். சரி, மாணவர்களுக்கு எப்படி இருக்குது?
மாணவர்களுக்கு அங்கீகாரம் உண்டு. ஆனால் நாலாம் இடம் மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்குது. பொதுவாக கலைத்துறையினர் தான் இந்த நேரத்தில் யாருக்கெல்லாம் யோகம், கலைத்துறையினருக்கு யோகம். மீடியா சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்குது. பேங்க்கு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, இந்த ஐடி ஃபீல்டு, ஐடி செக்டரில் நிறைய பேர் ஜாப் பயந்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு பார்க்கலாம். வெளிநாட்டு வேலை முயற்சி பண்ண, வெளிநாட்டு வேலைகள் முயற்சி பண்ணவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சூப்பர். அவங்களுக்கெல்லாம் இப்போ ஜாதகம் நிறைய பேர் அதுதான் வராங்க. அதோட முக்கியமாக இந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, கவர்மெண்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற இவங்க இதில் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலுக்கு இந்த சதயத்துக்கு தொடர்பு இருக்குது. சதயம்னால பொலிட்டிக்கல், ராஜராஜ சோழன் குறிக்கிறது பொலிட்டிக்கல் இந்த அம்சம். அப்போ இந்த அம்சம் பொலிட்டிக்கல், ரியல் எஸ்டேட் இது மாதிரிலாம் நல்லாயிருக்கு. இதை சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அது சின்ன சின்ன பரிகாரம் பண்ணாலே போயிடும். அதுக்காக ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு சில பரிகாரம் இருக்குது, அதை சொல்லிட்டு போகிறேன். ஹெல்த் வைஸ் இப்போ தான் ஹெல்த் அவேர்னஸ் வந்திருக்கு. பழசெல்லாம் விட்டுருங்க. இப்போ எது பண்ணாலும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இப்போ அறுபது அறுபத்தைந்து வயது இருக்கிற அறு அரௌண்டு சிக்ஸ்டி அவங்க இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கே ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுங்க. குருச்சுக்கரன் அள்ளி கொடுக்குறார். இப்போ மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்கிறவங்க மருத்துவம் பார்க்கணும். அதை நான் மருத்துவம் பார்க்குறது வேணாம்னு சொல்ல, பட் இப்போ பார்த்தா சரியாகும். நல்ல சீக்கிரம் க்யூர் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. அஞ்சாம் இடத்துல குரு மற்றும் சுக்கிரன் வரும்போது குலதெய்வ கோயில் அனுகிரகம் உண்டு. உங்கள் வாக்குகள் பலித்தமாகும். பூர்வீகத்தில் நல்ல பேர் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. அஞ்சில் இருக்க குரு ஒன்பதையும் பார்க்குமே. தொலைதூர பயணங்கள் உண்டு, வெளி அங்கீகாரம் உண்டு. ஆக மொத்தம் ஒரு கோல்டன் டைம். வேறு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக இருக்க சொல்லுவேன். ஏன்னா ரெண்டில் சனி இருந்து வக்ரம் பெறும் காலகட்டமாக இருக்குது. அப்போ பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில், அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட பணங்கள் திருப்பி வருகிற காலகட்டமாக இருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது திருப்பி டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் சின்ன சின்ன விரைய செலவுகள் உண்டு. நிறைய கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா அந்த நகை வாங்குறது, வீட்டுக்கு பர்னிச்சர் வாங்குறது, வீடு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு சுப விரயமாக இருக்குங்க. கையில் காசு வச்சு செலவாயிரும். சுபமாக ஒரு பொருளை வாங்கிக்கோங்க, இது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். கோயில் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக போகணும். குரு சுக்கிரன் இப்போ அவங்களுக்கு அஷ்டலக்ஷ்மி வழிபாடு சூப்பராக இருக்கும். எட்டு லக்ஷ்மிகள் இருக்கிற கோயில் எங்கே இருக்குது? இப்போ அஷ்டலட்சுமி வழிபாடு. அப்படி இல்லைன்னா அஷ்டமி திதி அன்று லக்ஷ்மி வழிபாடு பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இப்போ லக்ஷ்மி வழிபாடு தான். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தாமரத்தண்டு, இந்த கும்பராசிக்கு தாமரத்தண்டு இல்லை இருக்கிற அதில் நெய் தீபம் போட வச்சுருக்கேன். தாமரைத்தண்டில் நெய் தீபம் போடும் பொழுது இப்பொழுது உங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துருது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக கேள்விகள் சந்தேகம்னா பாருங்கள். நான் சொன்ன பாயிண்டில் ஏதாவது இன்னும் எக்ஸ்ட்ரா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.